என்னது, BRICS நாடுகள் செத்து போய்விட்டதா? India, russia, china, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அங்கம் வகிக்கும் BRICS நாடுகள் யார் என்று காட்டுகிறோம். அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருவதில் BRICS நாடுகள் உறுதியாக உள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump தனது வரி அச்சுறுத்தல்கள் மூலமாக எங்களை கட்டுப்படுத்த முடியாது என்று கொதித்தெழுந்திருக்கிறார் Brazil அதிபர் லூலா டா சில்வா. சர்வதேச அளவில் ஒவ்வொரு நாடும் இன்னொரு நாட்டோடு வர்த்தகம் செய்து வருகிறது. இந்த வர்த்தகம் என்பது பெரும்பாலும் அமெரிக்க டாலரில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. வர்த்தகம் தொடர்பான டீல் அனைத்துமே அமெரிக்க டாலரிலேயே முடிக்கப்பட்டு வருகிறது. இதனால் தான் அமெரிக்க டாலரின் மதிப்பு என்பது தொடர்ந்து உச்சத்தில் உள்ளது. இந்த அமெரிக்க டாலரில் வர்த்தகம் செய்யும் போது பிற நாடுகளுக்கு கூடுதல் சுமை என்பது ஏற்படும். உதாரணமாக இந்தியாவும் russia வும் வர்த்தகம் செய்கிறது என வைத்துக் கொள்வோம். அவர்கள் இடையேயான வர்த்தக பணப்பரிமாற்றம் என்பது இந்திய ரூபாய் அல்லது russia வின் ரூபிள் கரன்சியில் இருக்காது, அமெரிக்க டாலரில் தான் இருக்கும். இதை இன்னும் புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால் உலக நாடுகளிடையே பெரும்பான்மையான பொருள் வாங்குவதற்கும் விற்பதற்கும் அமெரிக்க dollar மதிப்பிலேயே விலை நிர்ணயம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கச்சா எண்ணெய், தங்கம் உள்ளிட்டவற்றை வாங்கவும் விற்கவும் dollar மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இப்படியாக பல நாடுகளிடையே அமெரிக்க டாலரில் தான் வர்த்தகம் செய்யப்பட்டு வருகிறது. இதனால் தான் அமெரிக்க டாலரின் மதிப்பு எப்போதும் உயர்ந்து கொண்டே வருகிறது. அதே வேளையில் அமெரிக்க டாலருக்கு நிகரான india உட்பட பிற நாட்டு கரன்சியின் மதிப்பு என்பது சரிந்து கொண்டே செல்கிறது. இந்த நிலையில்தான் அமெரிக்க டாலரில் வர்த்தகம் செய்ய பல நாடுகளுக்கும் இப்போதும் விருப்பம் என்பதே கிடையாது. இரண்டு நாடுகள் இடையேயான வர்த்தகத்தில் தொடர்பே இல்லாத அமெரிக்க dollar எதற்கு? அதற்கு பதிலாக நம் நாட்டு கரன்சியிலேயே வர்த்தகம் செய்யலாமே. இதன் மூலம் நம் நாட்டு கரன்சி உலகம் முழுவதும் பரவுமே. மாறாக அமெரிக்க டாலரை நாம் ஏன் தூக்கி பிடிக்க வேண்டும் என்பது பல நாடுகளுக்கும் கேள்வியாக உள்ளது. இதற்கு இந்தியாவும் கூட விதிவிலக்கு அல்ல. அதாவது உலக அளவில் நாடுகளின் பாதுகாப்பு, வர்த்தக உறவுக்காக பல்வேறு நாடுகள் இணைந்து கூட்டமைப்புகளை உருவாக்கி உள்ளன. அந்த வகையில்தான் முக்கியமான ஒரு கூட்டமைப்பு என்பது BRICS. இந்த கூட்டமைப்பில் America இல்லை. BRICS கூட்டமைப்பில் முதலில் Brazil, russia, India, China, தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட ஐந்து நாடுகள் மட்டும்தான் இருந்தன. இப்போது கூடுதலாக ஐந்து நாடுகள் இணைந்துள்ளன. அதன்படி எகிப்து, எத்தியோப்பியா, இந்தோனேஷியா, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட நாடுகள் BRICS கூட்டமைப்பில் சேர்ந்துள்ளன. இந்த கூட்டமைப்பில் America வுக்கு எதிராக உள்ள russia, china உள்ளிட்ட இரண்டு வல்லரசு நாடுகள் உள்ளன. அதே போல உலகின் ஐந்தாவது பெரிய நாடான இந்தியாவும் உள்ளது. இது America வுக்கு பெரும் சவாலாக இருக்கிறது. அதோடு BRICS நாடுகளின் சமீபத்திய ஆலோசனை என்பது America வை பதற வைத்தது. இந்த பதற்றத்துக்கு முக்கிய காரணம் என்னவென்றால் BRICS நாடுகள் அமெரிக்க டாலருக்கு மாற்றாக BRICS கரன்சியை உருவாக்குவது பற்றி விவாதித்ததுதான். அதாவது BRICS கூட்டமைப்பில் உள்ள பத்து நாடுகளிடையே அமெரிக்க டாலருக்கு பதிலாக BRICS கரன்சியில் வர்த்தகம் செய்ய வேண்டும். இதற்காக BRICS கரன்சியை உருவாக்க வேண்டும் என்று விவாதிக்கப்பட்டது.
இது America வை ரொம்பவே டென்ஷன் ஆக்கியது. இதற்கு எதிராக அதிபரான டொனால்ட் Trump கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். அமெரிக்க டாலரின் மதிப்பை குறைக்க நினைத்தால் அந்த நாடுகள் மீது இருபத்தி ஐந்து சதவிகிதம் மட்டும் கிடையாது, நூறு சதவிகிதம் மட்டுமின்றி நூத்தி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வரி விதிக்கப்படும். அதோடு America வுடனான உறவை அந்த நாடுகள் மறந்துவிட வேண்டும் என கூறியிருந்தார். இதனையடுத்து BRICS கூட்டமைப்பில் உள்ள India, russia உள்ளிட்ட நாடுகள் சார்பில் BRICS currency உருவாக்கும் திட்டம் எதுவும் இல்லை என கூறப்பட்டுவிட்டது. ஆனாலும் Trump விடுவதாக இல்லை. சமீபத்தில் கூட BRICS நாடுகள் நம் நாட்டின் டாலரை ஒழித்து கட்ட முயற்சி செய்தன. டாலருக்கு மாற்றாக புதிய கரன்சியை உருவாக்க விரும்பினர். நூறு முதல் நூத்தி ஐம்பது சதவிகிதம் வரை வரி விதிப்பேன் என நான் அப்போது கூறினேன். இதனால் இப்போது BRICS கூட்டமைப்பு செத்து போய்விட்டது என கூறியிருக்கிறார். அதன் பிறகும் கூட BRICS கூட்டமைப்பை அவமதிக்கும் வகையில்தான் ஒவ்வொரு முறையும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார் Trump. இப்படியாக அனைத்து நாடுகளுக்கும் நான் தான் பெரிய அண்ணன் என்ற தோரணையில் நடந்து கொள்கிறது America. இந்த நிலையில்தான் India, russia, china வுடன் BRICS கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய Brazil அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump-ற்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். இது பற்றி Brazil அதிபர் லூலா டா சில்வா என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வர BRICS நாடுகள் உறுதி கொண்டுள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump இன் வரி அச்சுறுத்தல்கள் மூலம் எங்களை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. BRICS உறுப்பு நாடுகளுக்கு இடையே பணம் செலுத்துவதற்கான மாற்று பிளாட்ஃபார்மை ஏற்படுத்தும் முயற்சியை அது ஒருபோதும் தடுக்காது என கூறியிருக்கிறார். இதன் மூலம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump ஐ நேரடியாக சீண்டியுள்ளது BRICS உறுப்பு நாடான Brazil. இதன் மூலம் BRICS நாடுகள் தங்களுக்கு இடையேயான வர்த்தகத்துக்கு விரைவில் அமெரிக்க டாலரை பயன்படுத்தாது. இதனை Trump தனது வரி விதிப்பு மிரட்டல் மூலமாக தடுக்க முடியாது என கூறியிருக்கிறார். இருப்பினும் BRICS நாடுகள் கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் இடையேயான வர்த்தகத்துக்கான அந்த தனி BRICS currency உருவாக்கப்படுமா, இல்லாவிட்டால் வர்த்தகம் நடக்கும் இடங்களில் புழக்கத்தில் இருக்கும் கரன்சி பயன்படுத்தப்படுமா என்பது பற்றி Brazil அதிபர் லூலா டா சில்வா எதையும் தெரிவிக்கவில்லை. மேலும் BRICS கூட்டமைப்பு கரன்சி உருவாவதால் America பயப்படுவதன் பின்னணியில் இன்னொரு முக்கிய காரணமும் உள்ளது. அதாவது இரண்டாம் உலகப் போருக்கு பிறகுதான் America வின் dollar முதன்மை கரன்சியாக மாறியது. அதன் பிறகே மற்ற நாடுகளும் அதை நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஆரம்பித்தது. சமீபத்தில் புரூக்கிங்ஸ் என்ற திங்க் டேங்க் நிறுவனம் வெளியிட்ட ஒரு அறிக்கையின்படி உலக நாடுகள் இடையேயான வர்த்தகத்தில் அமெரிக்க dollar பயன்பாடு என்பது குறைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டது. அதன்படி உலக அளவில் அனைத்து கடன் பரிவர்த்தனைகளிலும் அறுபத்தி நான்கு சதவிகிதம் டாலரில் இருப்பதாகவும் உலக நாணய கையிருப்பில் ஐம்பத்தி ஒன்பது சதவிகிதம் டாலராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் டாலரின் ஆதிக்கம் குறைந்து வருகிறது. உலகளாவிய கையிருப்பாக அமெரிக்க டாலரின் பங்கு பனிரெண்டு சதவிகிதம் குறைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டில் எழுபத்தி ஒரு சதவிகிதமாக இருந்த அமெரிக்க டாலரின் பயன்பாடு தற்போது ஐம்பத்தி ஒன்பது சதவிகிதமாக சரிந்துள்ளது. இதற்கிடையே BRICS கூட்டமைப்பில் உள்ள பத்து நாடுகளும் டாலரை புறக்கணிக்கும் பட்சத்தில் அது America வுக்கு கூடுதல் சிக்கலை ஏற்படுத்தும். இதனால்தான் டொனால்ட் Trump BRICS நாடுகளை மிரட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும்.